ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இப்பொழுது இந்த வராகியின் இந்த நொடி நீ நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றிய ஒரு உண்மையை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். நீ மனதில் நினைப்பதை நான் அப்படியே சொல்லப் போகின்றேன். உள்ளதை உள்ளபடி சொல்ல வந்த இந்த varahi என் வாக்கினை நீ தவிர்த்து விடாதே. என் குழந்தையே, உன் மனதில் முதலாவதாக ஓடிக்கொண்டிருக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? எத்தனை தெய்வங்களை வணங்கி என்ன பலன்? எத்தனை தெய்வங்கள் நம்மை சுற்றி இருந்து என்ன பலன்? எந்த தெய்வமும் என்னை இந்த கஷ்டத்திலிருந்து காப்பாற்ற வரவில்லை. எல்லோருமே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்களே என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். நான் சொல்வது உண்மைதானே? என் குழந்தையே, நீ படுகின்ற கஷ்டங்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்க யாரும் வரவில்லை என்று எண்ணி நீ புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் உன் கண்களுக்கு தெரியவில்லை. உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் உன் வாழ்க்கையில் எதனால் நடக்கிறது என்று உனக்கு சரியாக புரியவில்லை. உன்னை எந்த நிலைக்கு ஆளாக்க வேண்டும் என்று சிலர் நினைத்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் அப்படியே நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் என் குழந்தை, நீ அதிலிருந்து எல்லாம் மீண்டு வருவதற்கு முயற்சிகளை செய்யாமல் அங்கே தெய்வம் நமக்கு உதவி செய்யவில்லை, தெய்வம் நம்மை காப்பாற்ற வரவில்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உனக்கும் இருக்கின்றது என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் கண்டும் காணாமல் நீ இருந்துவிடக்கூடாது. எத்தனை பிரச்சனைகள் உன்னை சுற்றி நடந்தாலும் அத்தனை பிரச்சனைகளையும் கடந்து இந்த வாழ்க்கையை நீ வென்று காட்ட வேண்டுமே தவிர இதை மட்டுமா நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாய்? உனக்கு நடக்காத சில விஷயங்களை எண்ணி நடந்த சில சந்தோஷங்களை மறந்து கொண்டிருக்கின்றாய். இன்று அதிகாலையில் இருந்து இந்த இரவு வரை நீ எத்தனையோ சந்தோஷங்களை கண்டாய், ஒரு சில கஷ்டங்களை கண்டாய். ஆனால் அந்த கஷ்டங்கள் மட்டும்தான் உன் நினைவில் இருக்கின்றது. அந்த சந்தோஷங்கள் ஒரு சிறு துளி அளவு கூட உன் மனதில் இல்லை. ஏனென்றால் மனதை எதிர்மறை எண்ணங்களை மட்டுமே ஏற்கின்றது. எதிர்மறை சக்திகள் மட்டுமே உற்று நோக்கி பார்த்திருக்கின்றது. நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களையும் சற்று கூட உற்று நோக்கி பார்ப்பதில்லை. அந்த அளவில்தான் உன் மனநிலை எப்பொழுது. அப்படி என்றால் இந்த மனநிலையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். உன்னுடைய மனநிலையை நீதான் மாற்ற வேண்டும். வேறு யாராலும் உன்னுடைய மனநிலையில் மாற்றங்களை கொண்டு வர முடியாது. ஆனால் இந்த varahi என்னால் அது முடியும்.
நான் நினைத்ததையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்தி காட்டுவேன். நான் நினைத்த பல விஷயங்களை உன் வாழ்க்கையாக்கி விடுவேன். ஆனால் என் குழந்தை, அதற்கென்று சில கால நேரங்கள் கூடி வர வேண்டும். சில விஷயங்கள் உன் மனதிற்கு திருப்தியை கொடுக்க வேண்டும். இதுதான் உன் வாழ்க்கை என்கின்ற எண்ணத்தை உனக்குள் உருவாக்க வேண்டும். என்ன நடந்தாலும் பார்த்து விடலாம் என்கின்ற நம்பிக்கையை உனக்கு கொண்டு வர வேண்டும். எப்படி இருந்தாலும் இந்த வாழ்க்கையை நான் தான் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாய உணர்வு உனக்குள் வர வேண்டும். அது கட்டாயமாக்கப்பட உணர்வாக இல்லாமல் விருப்பமாக்கப்பட்ட உணர்வாக இருந்தால் உன் varahi எனக்கு அத்தனை சந்தோஷம். என் குழந்தையே, இந்த varahi உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் எல்லாம் உன் மனது என்ன சொல்கின்றது? அம்மா வந்து விட்டாயா, என் கஷ்டங்களை தீர்க்க வந்து விட்டாயா என்று தானே சொல்கின்றது. நிச்சயமாக உன் கஷ்டங்களை தீர்க்கத்தான் உன் varahi வந்திருக்கின்றேன். இந்த நிலையிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வருவது ஒன்றும் அத்தனை கடினமான விஷயம் கிடையாது. அத்தனை கடினமான விஷயமாக அது இருக்கும் என்றால் உன் varahi உனக்கு இவ்வளவு சீக்கிரமாக ஆறுதலை கொண்டு வந்திருக்க மாட்டேன். உன் மனதில் நீ மறைத்து ஒளித்து வைத்திருக்கின்ற சில விஷயங்களை எல்லாம் நான் வெளிக்கொண்டு வர மாட்டேன். மாறாக என் குழந்தைக்கு சில காலம் தாமதித்து தன் வாக்கினை கொண்டு வந்து சேர்ந்து இருப்பேன். இந்த நொடி நான் சேர்ந்திருக்கின்ற இந்த வாக்கிலிருந்து என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையை நீ சரியாக்கிவிட வேண்டும். உன் வாழ்க்கையை உனக்கானதாக்கி நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட முயற்சிகளை செய்ய வேண்டும். இப்பொழுது கூட உன் varahi உன்னை முயற்சிகளை தான் செய்ய சொல்கின்றேன். ஏனென்றால் ஒரே நொடியில் ஒரே இரவில் எல்லா மாற்றங்களையும் கொண்டு வந்துவிட முடியாது. என் குழந்தை, அது நடக்கக்கூடிய காரியமும் இல்லை என்பது எனக்கு நன்றாக தெரியும், உனக்கும் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டிய அத்தனை பொறுப்புகளையும் உன் varahi நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன் என்றால் நீ செய்ய வேண்டிய செயல்களை மட்டும் சரியாக செய்து கொண்டிரு. என் குழந்தையே, அடுத்தவர்களை பற்றி ஒரு நாளும் மனதிற்கு தவறான எண்ணங்களை வளர்க்காதே. அவர்கள் எப்பேற்பட்டவர்களாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். எத்தகைய கொடிய எண்ணங்களை கொண்டவர்களாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். அவர் அவர்களை கூறிய பலன்களை அவரவர்களை வந்து சேரும். அதனால் உனக்கு எந்த கஷ்டங்களும் இல்லை. நீ செய்கின்ற புண்ணியங்களுக்கான உனக்கு கிடைக்கும், நீ செய்கின்ற நல்ல விஷயங்களுக்கான அத்தனை பலன்களும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. இந்த வராகியை நம்பிய உனக்கு வாழ்க்கையில் ஒரு பொழுதும் தோல்வி இல்லை என்பதனை முதலில் நீ தெளிவாக நம்பு. உன்னை எந்த சூழ்நிலையிலும் நான் விட்டுவிட மாட்டேன். உன்னை நான் தவிக்க விட மாட்டேன். வராகியின் அன்பு இந்த வாழ்க்கையை உனக்கு கொடுக்குமா?
வராகியின் அன்பு உன்னை காப்பாற்றும். இந்த வராகியின் உன்னை தேடி வரும் பொழுது எல்லாம் என் குழந்தை நீ நினைக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், varahi வந்துவிட்ட பிறகு இனி என்ன பயம் என்பதுதான். உன் கண்கள் நிச்சயமாக தெளிவை பெற்றுவிட வேண்டும். நம் அம்மா வந்துவிட்டால் இனிமேல் நமக்கு எந்த கவலைகளும் இல்லை என்கின்ற எண்ணத்தை உனக்குள் நீ கொண்டு வந்துவிட வேண்டும். வேதனைகளும் சோதனைகளும் உனக்கு நிச்சயமாக இருக்கும். ஆனால் அது இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்தாக வேண்டும். இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். யாருக்காகவும் அல்ல என் குழந்தையே, உனக்காக, உன் varahi இந்த கருப்பனுக்காக. இந்த varahi உன் வாழ்க்கையில் வருகின்ற பிறகு உன்னை பார்த்து மற்றவர்கள் எல்லாம் என்ன சொல்வார்கள்? வராகியை வணங்குகின்றால் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் இல்லை என்றா சொல்வார்கள்? இல்லை. varahi வணங்குகின்ற இவர்கள் வாழ்க்கையில் அத்தனை முன்னேற்றங்கள் இருக்கின்றது. வராகியை வணங்கிய தொடங்கிய பிறகு இவர்களுக்கு அத்தனை மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த varahi அத்தனை திருப்பங்களை இவர்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்றல்லவா சொல்ல வேண்டும். அதற்கு நீ எல்லா விஷயங்களையும் தெளிவாக செய்ய வேண்டும். அப்படி அன்பு உன்னோடு தொடர்ந்து வருகின்றது என்பதனை புரிந்து கொண்டு நீ அதற்கு ஏற்றாற்போல உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல நடந்தால் நடக்கட்டும், கிடைத்தால் கிடைக்கட்டும் என்றெல்லாம் என் குழந்தை நீ இருந்துவிடக் கூடாது அல்லவா? அப்பேற்பட்ட எண்ணங்களை உனக்குள் கொடுக்கவில்லை. உனக்குள் அத்தனை தைரியங்களை நான் கொடுத்திருக்கின்றேன். உன்னோடு பயணித்திருக்கின்றேன். உனக்கு என் நேரமும் காவலுக்கு நான் நிற்கின்றேன். எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்க விடாமல் நான் பார்த்து கொள்கின்றேன். இத்தனையையும் நான் செய்துவிட்ட பிறகு இனி உன் வாழ்க்கையில் உனக்கு வேறென்ன கவலை இருக்கின்றது? எல்லாவற்றையும் கடந்து வந்துவிட வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து நீ மீண்டு வந்துவிட வேண்டும். கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் கொடுத்துவிட்டு போகட்டும். நீ அதிலிருந்து மீண்டு வருவதோடு மட்டுமல்லாமல் கஷ்டங்களை கொடுத்திருக்கின்றவர்களுக்கு சரியான பதிலடி நீ கொடுக்க வேண்டும். என் வாழ்க்கை நான் வாழ்ந்து காட்டுகிறேன் என்று நீ நிமிர்ந்து நிற்க வேண்டும். எல்லாம் மாறும். எல்லா நிலையும் தலைகீழாக மாறிவிடும். இவர்களின் எண்ணங்கள் எல்லாம் தூள் தூளாக மாறும். உன் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் சர்வ நிச்சயமாக நடக்கும். varahi உறுதுணையோடு எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். இந்த வராகியினுடைய அன்பை பெற்ற உனக்கு எந்த பிரச்சனைகளும் அத்தனை சுலபமாக வந்துவிடாது. அதையும் தாண்டி ஒரு கஷ்டம் உனக்கு வருகிறது என்றால் அதிலிருந்து உன்னால் மீண்டும் வரக்கூடிய கஷ்டமாக மட்டுமே இருக்கும். இந்த கஷ்டத்திலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டும் நல்ல நிலைக்கு வந்துவிட முடியும். நான் அதற்கு உனக்கு அத்தனை ஒத்துழைப்பையும் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகியின் அன்பு இந்த அம்மாவின் அன்பு உனக்கு இருக்கும் வரை பயம் என்ற ஒன்று உனக்குள் சிறு துளி அளவு கூட இருக்கக்கூடாது. தைரியமாக நீ நிச்சயமாக வெற்றி வசத்தினை வசமாக்கி இந்த varahi நான் கொடுப்பேன். உன் மனதில் உள்ளது எல்லாம் இல்லாததாக மாறி நடப்பது நல்ல விஷயங்கள் மட்டும் இனி உன் மனதில் நிலைத்து நிற்கும். இந்த வராகியினுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் இந்த வாக்கை நீ கேட்க முடியும். இல்லை என்றால் இந்த வாக்கை நீ கேட்க முடியாது. பாதியிலேயே விட்டு சென்றால் இந்த வராகியின் அருளும் உனக்கு கிடைக்காது. இதை முழுவதுமாக யார் எந்த பெண்மணியோ எந்த மானிடரோ கேட்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் நான் சொல்கின்ற அனைத்தும் நிச்சயமாக நடத்தி தருவேன். ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் சற்று பொறுமையாக காத்திரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.